கோவையை தொடர்ந்து மீண்டும் ஒரு சிறுமி இளைஞர்கள் 2 பேரால் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் பலரையும் அதிர்ச்சி அடைய வைத்திருக்கிறது. ஆனால் சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதற்கு பெற்றெடுத்த தாயே உடந்தையாக இருந்திருக்கிறார் என்பதுதான் இதயம் உள்ள எல்லோரையும் அதிர்ச்சியில் உறைய வைத்திருக்கிறது. எங்கு நடந்தது இந்த கொடூர சம்பவம்? விவரங்கள் என்ன பார்க்கலாம்.
திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அருகிலுள்ள கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் அந்த தம்பதியினர். குடும்பத்தின் தலைவர் பெட்ரோல் பங்கில் வேலை பார்த்து வருகிறார். இவர்களுக்கு 3 வயதில் ஒரு பெண் குழந்தை உள்ளது. இந்த பெண் குழந்தையை தான் தாயின் சம்மதத்துடன் 2 பேர் பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் பலரையும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. கடந்த 10 நாட்களுக்கு முன்பு குழந்தையும் அவரது தாயும் மாயமானார்கள். இதையடுத்து கணவர் காவல்துறையிடம் புகார் கொடுக்க 2 பேரையும் போலீசார் தேடி வந்தனர். இதற்கிடையே சில தினங்களுக்கு முன்பு குழந்தையுடன் அந்த பெண் வீட்டுக்கு திரும்பினார். அவரிடம் கணவர் விசாரித்த போது ஆந்திராவில் உள்ள உறவினர் வீட்டுக்கு சென்றதாக கூறியுள்ளார். இந்த நிலையில்தான் பெண் குழந்தையின் உடல்நலம் திடீரென பாதிக்கப்பட்டது. மருத்துவமனைக்கு கொண்டு சென்றபோது குழந்தையை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் அதிர்ச்சியடைந்தனர். காரணம், அந்த குழந்தை பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாகியிருப்பது தெரிய வந்தது. அது மட்டுமின்றி மருத்துவர்களே சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்துக்கும் தகவல் தெரிவித்தனர். அதன்படி கும்மிடிப்பூண்டி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதையடுத்து போலீசார் நடத்திய தொடர் விசாரணையில்தான் பல்வேறு அதிர்ச்சிகள் அணிவகுத்து நின்றன. ஆந்திராவைச் சேர்ந்தவர்கள் சிவா மற்றும் மணி. இவர்களுக்கும் குழந்தையின் தாய்க்கும் இடையே தவறான தொடர்பு இருந்துள்ளது. குழந்தையுடன் மாயமான அந்த பெண் ஆந்திராவில் உள்ள சிவா மற்றும் அவரின் நண்பர் மணி ஆகியோரை சந்தித்துள்ளார். அப்போது சிவாவும் மணியும் குழந்தையின் தாயோடு தவறான உறவில் ஈடுபட்டுள்ளனர். பெற்றெடுத்த தாயான அந்த பெண்ணின் அனுமதியோடு 3 வயது பெண் குழந்தையை சிவாவும் மணியும் பாலியல் வன்கொடுமை செய்துள்ளனர். இதையடுத்து ஆந்திராவைச் சேர்ந்த மணி மற்றும் சிவா ஆகிய 2 இளைஞர்களையும் பாலியல் வன்கொடுமை செய்வதற்கு உடந்தையாக இருந்த தாயையும் கைது செய்தனர்.